அன்புள்ளம் கொண்ட Amman Aanmeegam நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். நம்ம இப்ப எதை பத்தி பார்க்க போறோம்னா சனி பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். இந்த வருடம் சனி பெயர்ச்சி மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரு இரவு பத்து மணிக்கு மேல சனி பெயர்ச்சி ஆகிறார். எங்க இருந்துன்னா கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். தமிழுக்கு சொன்னா பங்குனி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி. இந்த மாதிரி சனி பெயர்ச்சி ஆகும் போதுல என்னென்ன மாற்றங்கள் நிகழ்வுது, என்னென்ன மாதிரியான நமக்கு பலன்கள் கிடைக்குது, உலகத்துல என்னென்ன மாற்றங்கள் நடக்குது, அதை பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். மீன ராசிக்குள்ள வர்றதுனால என்ன பலன் நடக்க போகுது அப்படிங்கிறத இப்ப பார்க்க போறோம். இப்ப வாங்க பன்னெண்டு ராசிகளுக்கும் உள்ளான பலன்களை பார்ப்போம். கன்னி ராசி அன்பர்களே, நான் இப்ப உங்களுக்கு எடுத்தோடனே நெகட்டிவா தான் சொல்ல போறேன். என்ன எடுத்தோடனே நெகட்டிவ்ங்கிறீங்கன்னா காரணம் என்னன்னா ராசியில கேது போய்கிட்டு இருக்கு, ஏழுல சனி வரப்போகுது. இப்படி வரும்போதுல என்ன நடக்கும்னா கொஞ்சம் மனவிரக்தி, ஏண்டா இருக்கோங்கிற தன்மை அதெல்லாம் வரும். அந்த லெவலுக்குலாம் போக வேண்டாம். என்ன நடக்க போகுது, ராகுகேது பெயர்ச்சி அந்த வருஷம் முடியாத போது நடக்க போகுது, இன்னும் அஞ்சு மாசம் தான், அஞ்சு மாசத்துக்கு அப்புறம் நம்ம ஃப்ரீ ஆயிடுவோம் அப்படின்னு ஒரு ஊக்கத்தோட ஆரம்பிங்க. ஊக்கத்தோட இந்த வீடியோவை பாருங்க. எல்லாம் அஞ்சு மாசத்துக்கு அப்புறம் எல்லாமே சரியாயிரும், நல்லா வந்துடும் அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு வந்துங்க. காரணம் என்னன்னா உங்க ராசிக்கு அஞ்சாம் அதிபதி ஏழுல போறார், அதே மாதிரி ராசிக்கு ஆறாம் அதிபதியும் ஏழுல போறார். இது எப்படின்னா எதிரிகள் நண்பர்கள் ஆயிடுவாங்க, நண்பர்கள் நமக்கு தூக்கி விட்டவங்க வளம், அதாவது இத்தனை நாள் உங்களை தூக்கி விட்டவங்க உங்களை பத்தி தப்பா நினைக்க போறாங்க. அதே மாதிரி இத்தனை நாள் உங்களை யாரெல்லாம் அமுக்கி வச்சாங்களோ அவங்கெல்லாம் உங்களை தூக்கி விட ரெடியாக இருக்க போறாங்க. என்னடா இப்படி மாத்தி பேசுறேன்னு நினைக்கிறீங்களா? அதுதான் நடக்க போகுது. தூக்கி விட்டவங்க இறக்க போறாங்க, இறக்கி விட்டவங்க தூக்கி விட போறாங்க. அப்படியே உல்டா ஒரு மாற்றம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாற்றம் உங்களுக்கு நடக்க போகுது. ஏழாம் இடத்துல சனி வரனால திருமணம் சார்ந்த பிரச்சனை, திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தா அதை தீர்த்துக்கங்க, தீர்ந்துரும். கோர்ட்டுல இருந்துச்சுன்னா அது தீர்ந்துரும். உங்களுக்கு சாதகமா நீங்க என்ன நினைச்சீங்களோ அந்த மாதிரி கேஸ் வந்துடும். நீங்க எப்படி நினைச்சிருப்பீங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். நல்ல விதமா நினைச்சிருந்தா நல்ல விதமா நடக்கும், தப்பா நினைச்சிருந்தா தப்பா தான் நடக்கும். நீங்க நினைச்ச மாதிரியே கோர்ட்ல கேஸ் இருந்துச்சுன்னா நடக்கும். அதே மாதிரி பிரச்சனை, வம்பு, வழக்கு எல்லா வகையிலையும் உங்களுக்கு சாதகம். பிரச்சனை இருக்கிற இடத்துல உங்களுக்கு வருமானம் இருக்குங்க இந்த வாட்டி. ஏன்னா உங்க ராசிக்கு ஆறாம் அதிபதி போய் ஏழுல உட்கார்ந்து இருக்கிறனால நீங்களே பிரச்சனையை வாலண்டியரா தேடி போவீங்க, வாலண்டியரா தேடி போவீங்க. அது தேடி போக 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 வருமானத்திற்குரிய தன்மையையும் கொடுத்துரும், லாபகரமான தன்மையை கொடுத்துரும், அதிர்ஷ்டகரமான தன்மையை கொடுத்துரும்.
சொந்தமா வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இப்ப நீங்க கட்டலாங்க. மத்த யாரு வேணாலும் இருக்கட்டும், நீங்க வீடு கட்டலாம். இப்ப பேங்க்ல லோன் ஏற்பாடு பண்ணுங்க. ஆறாம் அதிபதி ஏழுல வந்துட்டாரா, ஏற்பாடு பண்ணுங்க, உடனே கிடைக்கும். ஒரு வருஷம் அவங்க வீடு கட்டுறதுக்கு. யாரும் பிரச்சனை பண்றாங்களா? பிரச்சனையே உண்டு. உங்களுக்கு வர வே உங்கள்கிட்ட வேலைக்கு வரவங்களுக்கெல்லாம் நல்லபடியா நீங்க எல்லாம் ஏற்பாடு பண்ணுவீங்க. புதுசா சொத்து வாங்கி போடுவீங்க. பிரச்சனைக்குரிய தொழில்களை செய்பவர்கள், மருத்துவரா இருக்கிறாரா இருக்கட்டும், இல்ல போலீஸா இருக்கட்டும், லாயரா இருக்கட்டும், இல்ல வேற எதுவும் அப்ராட்ல வேலை பார்க்கறவங்களா இருக்கட்டும், ஐடி துறையில வேலை பார்க்கறவங்களா இருக்கட்டும், இல்ல வேற எதுவும் இந்த இந்த மாதிரி மாதிரி யூடியூப்ல இருக்கிறவங்களா இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான வாய்ப்பு. அது என்ன ஆரம்பத்துல நெகட்டிவா சொல்ல போறேன்னா, இப்ப என்ன ஏன்னா இவங்கெல்லாம் என்றேனமோ மக்களோட தொடர்புல இருக்கிறவங்க, மக்களோட அன்றாட தொடர்புல இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல பேரு கிடைக்க போகுது. அரசு ரீதியா இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் டவுன் ஆக போறீங்க. ஐம்பது வயசுக்கு மேல உள்ளவங்களா இருந்தா வேலையில கவனமா இருங்க. எதுவும் கரப்ஷன் சார்ந்த விஷயத்துக்கு போயிடாதீங்க. மக்களுக்கு எதிரா போயிடாதீங்க அப்படின்னு தான் சொல்லணும். மக்களுக்கு எதிரா போனீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை. அரசாங்கம் என்ன சொல்லுதோ அதை அப்படியே கேட்போம், மக்கள் என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே கேட்போம். ரெண்டு பக்கமும் ஜால்ரா தட்டிக்கங்க, அப்பதான் விடுவாங்க. இல்லாட்டி உங்களை போட்டு பிச்சு எரிஞ்சிருவாங்க. பிச்சு எரிஞ்சிருவாங்கன்னா என்ன, ப்ரெஷரா வச்சிருப்பாங்க, டென்ஷனா, என்னடா அங்கிட்டு போனா அவங்க திட்டுறாங்க, இங்கிட்டு வந்தா இவங்க திட்டுறாங்க, அந்த மாதிரி தன்மையில கொண்டு வரும். பிள்ளைகள் விஷயத்துல ஏற்றம். குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்து இருக்கிறவங்களா இருந்தா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வேணா அஞ்சாம் அதிபதி ராசியை பார்க்கிறார். திருமண அமைப்பு மட்டும் சற்று கவனம். திருமண மாணவர்களாக இருந்தால் மனைவியிடம் கவனம். மனைவியிடம் கவனம்னா அவங்க ஒன்றும் உங்களை அடிச்சு கொள்ள போறதெல்லாம் இல்லை, பேச்சுவார்த்தை கொஞ்சம் சரியில்லாம இருக்கும், உடல்நிலை பாதிக்கும். வேற என்ன, கணவனா இருந்தால் மனைவியோட உடல்நிலை பாதிக்கும், மனைவியா இருந்தா கணவரோட உடல்நிலை பாதிக்கும், தந்தையாரோட உடல்நிலை பாதிக்கும். ஹாஸ்பிட்டலுக்கு செலவு பண்ற நேரம் இது இல்லை, ஆனாலும் அப்பப்ப வரும் பார்த்திருக்கீங்களா, அந்த மாதிரி தன்மையில வரும். அதே மாதிரி இப்ப ராசிக்கு அஞ்சாம் இடத்தை குரு பாக்குறனால குழந்தை பாக்கியம் உண்டு. இந்த குழந்தை பாக்கியம் அந்த நேரத்துல வரும்போதெல்லாம் ஆப்ரேஷன் பண்ணி குழந்தை எடுக்கிற மாதிரி கூட, சனி பயிற்சி ஆகும்போது பங்குனி மாசத்துல இருக்கிறவங்க ஆப்ரேஷன் பண்ணி குழந்தை எடுக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒரு தன்மை இருக்குல்ல. ஜனனகால ஜாதகம் ரொம்ப முக்கியம். அதுல நல்லா இருந்துச்சுன்னா எல்லாமே நல்லா இருக்கும். அதே மாதிரி நாலாம் இடத்தை பாக்குது. சொத்து ரீதியாவோ தாயாரோட உடல்நிலையோ வண்டி வாகனமோ எதா இருந்தாலும் சரி, கால்நடை வளர்ப்புகளோ, நான் வந்து பெரிய கோழி பண்ணை வச்சிருக்கேன், நான் வந்து ஆட்டு பண்ணை வச்சிருக்கேன், கவனம். நான் வந்து லக்ஸுரியான கார்ல தான் போவேன், தேவையே இல்லை.
உங்கள்கிட்ட லக்ஸுரியான காரே இருந்தாலும் பழைய கார்ல போங்க கொஞ்ச நாளைக்கு. தாயாரோட உடல்நிலை ரொம்ப எச்சரிக்கை, தந்தையாரோட உடல்நிலை ரொம்ப எச்சரிக்கை. கன்னிராசிக்காரர்கள் தாய் தந்தையோட உடல்நிலையை முதல்ல பார்க்கணும், கவனமா செக் பண்ணணும். அப்பாவுக்கும் பாதிக்கும் அம்மாவுக்கும் பாதிக்குங்கிற தன்மையில இருக்கு. அப்பா அம்மா மனைவி திருமணமானவர்களா இருக்கும் பட்சத்தில், இல்ல திருமணம் ஆகாத வேணாம் அப்படிங்கிறீங்களா, நண்பர்கள் மூலியமா பாதிப்பு. குடும்ப வாழ்க்கை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். இது யாருக்குன்னா உத்திர நட்சத்திரக்காரர்கள் வருவாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு குடும்ப வாழ்க்கையை கவனமா பார்த்துக்கணும். மற்றபடி பொருளாதார சரி குடும்ப வாழ்க்கை தான் பொருளாதார ரீதியா நல்லா இருக்குமான்னு கேட்டா கணிசமா இருக்கும். கணிசமா இருக்கும்னா அதோட அர்த்தம் என்னன்னா பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு தன்மை தான் இருக்கும். ஏன்னா கண்டச்சனியா ஏழாம் இடத்துல இருந்து ராசியை பார்க்கிறார். உங்களுக்கே மந்த புத்தி, உங்களுக்கே ஒரு ஸ்லோவான தன்மை இந்த மாதிரி இருக்கும். மெதுவா ஸ்டெப் எடுப்பீங்க, ஸ்லோவா போவீங்க. இது உங்களுக்கு என்னன்னு சொல்றதுன்னே எனக்கு தெரியல. தெரியல மீன்ஸ் அதாவது நல்லாவும் இருக்கும், பாதிக்க பாதிக்கிற தன்மையும் கொடுக்கும். அதே மாதிரி சண்டியர் மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் சூப்பர் நேரங்க. ரவுடிசம் பண்றவங்களுக்கு நல்லா இருக்கும். இதுவரை நான் யாருக்கும் அந்த மாதிரி சொல்லலை, யாரும் ரவுடிசம் ஆக வேண்டாம். அரசாங்கத்துக்கு எதிரில் போறவங்களுக்கு நல்லா இருக்கும். அரசியல்வாதியா இருந்தா நல்லா இருக்காது. அரசுல ஒரு முக்கிய பொறுப்புல இருந்தா நல்லா இருக்கு. அரசாங்கத்தை எதிர்த்து போறவங்க மாதிரி இருந்தா நல்லா இருக்கும். கம்யூனிஸ்ட் கட்சியில இருக்கிறவங்க பேரு வாங்குவீங்க, ஒரு பதவி வேறு கிடைக்கும். அது ஏன் கம்யூனிஸ்டுங்கிறத அப்புறமா சொல்றேன். அதாவது ஏன்னா அவங்க வந்து அரசு ஏதாவது தப்பு பண்ணுச்சுன்னா உடனே தட்டி கேட்கறவங்க, அதனாலதான் அவங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்றேன், வேற எதுவும் இல்லை. மற்றபடி கைக்கு வர வேண்டிய பணம் வந்துடும், எதுலையும் துணிஞ்சு இறங்கலாம் அப்படிங்கிறது வரும், நல்ல வருமானம் கிடைக்கும். அதே மாதிரி வீடு கட்டுறேன்னு நினைக்கிறவங்க வீடு கட்டிடுவீங்க. உடல்நிலையை மட்டும், தாயாரோட உடல்நிலையை மட்டும் அப்பப்ப செக் பண்ணிக்கோங்க. தந்தையாரோட உடல்நிலை உடம்பு முடியாதவங்களா இருந்தா ரொம்ப கவனமா பாத்துக்கணும். என்ன கால ஜாதகத்தை பார்த்துக்கோங்க, இதெல்லாம் பார்த்துக்கோங்க. வருமானம் நல்லா இருக்கும். ஒண்ணுக்கு ரெண்டான தொழில் துறையை தொடங்கினேன்னு இறங்குங்க, என்ன தப்பு இருக்கு, அதெல்லாம் நடக்கும். வேலைக்கெல்லாம் ஆட்கள் வந்துருவாங்க. அவங்க போட்டு உங்களை மென்டல் ப்ரெஷர் பண்ணுவாங்க. அமைதியா ஒரு நாள் தினைக்கும் காலைல எந்திரிச்சோமா ஒரு அஞ்சு நிமிஷம் தியானம் பண்ண கத்துக்கங்க, நிதானமா இருக்க கத்துக்கங்க, அவசரப்படாம இருக்க கத்துக்கங்க, பொறுமையா போக கத்துக்கங்க. உங்களுக்கு திருமண அமைப்பும் இருக்கு, அதனால ஒரு பாதிப்புகளும் இருக்கு கன்னிராசினருக்கு. அதே மாதிரி பூர்வீக சொத்துல இருக்கிற பிரச்சனைகள் வரலாம். அதெல்லாம் சாதகமான கேஸ்ல முடியும், சாதகமான தன்மையில வரும். நீங்க நினைச்ச ஒரு தன்மையில நடக்கும். அடுத்தது மூத்த சகோதரர் சார்ந்த விஷயங்கள்ல விட்டு கொடுத்து போங்க. கன்னிராசினர் மூத்தோர் பெரியோர் அவங்க நம்ம நல்லதுக்கு தான் சொல்றாங்க, ஆஹ் எதுவும் நம்மளை கெடுத்துற மாட்டாங்க அப்படின்னு விட்டு கொடுத்து போங்க. யார் பேச்சையும் இந்த நேரத்துல நீங்க கேட்க போறது இல்லை. ஆஹ் கேட்காம போறனால பாதிப்பு உங்களுக்கு தானே. கேட்டு போவோமே, என்ன தற்காலிகமா தானே நீங்க இறங்கி போறீங்க. அதே மாதிரி கவர்மெண்ட் துறைக்கு ட்ரை பண்றவங்க, அரசு வேலைக்கு ட்ரை பண்றவங்க உங்களுக்கு கிடைக்கும், நல்ல முறையிலேயே கிடைக்கும். ஆனா அதுக்குள்ள போய் வேலையில நின்று போராடி தான் வரணும். மக்கள் ஆதரவு கிடைக்கிறனால மட்டும் நம்ம அரசாங்க அதிகாரியா இருந்துட முடியாது, படிக்கிறனால மட்டும் அரசாங்க அதிகாரியா இருந்துட முடியாது. மேலதிகாரியோட தயவு இருந்தாதான் அரசாங்க அதிகாரியாகவும் இருக்க முடியும். அவங்கள நீங்க எதிர்த்து பேசிடாதீங்க. அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்ல யாரும் ஜாப் ட்ரை பண்றவங்களா இருந்தா இந்த நேரம் உங்களுக்கு ஒரு அற்புதமான நேரம். ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டை கொடுக்கிறவரே இங்க சந்திர பகவான். அவர் வந்து உங்களுக்கு ராசிக்கு பதினோராம் அதிபதியாகி ராசியில வந்து உட்கார்ந்துருப்பார். அதை வந்து சனி பார்க்கறனால அதுல ஒரு போராட்டத்தை காமிச்சு அதுல உள்ள ப்ரெஷர் என்னங்கிறத காமிச்சு கொடுப்பார். கொடுக்க மாட்டான்னு சொல்ல, ஏன்னா போட்டி போட்டி தேர்வு ஆறாம் இடமே போட்டி தான். அது ஆறாம் அதிபதி உங்களை பார்க்கும் போதுல போட்டியை கொடுத்து அஞ்சாம் அதிபதியா உங்களை பார்த்து தேர்வுல ஜெயிக்கவும் வைப்பார். சக்சஸ் அதுல எல்லாம் ஒரு குறையும் இல்லை. எங்க பிரச்சனைன்னு பார்த்தோம்னா உயிர்காரகத்துவங்கள்ல கவனம். அது என்னங்கிறத உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு பண்ணிக்கணும். அது ரொம்ப முக்கியம்ல. ஜனனகால ஜாதகம் சூப்பரா இருந்து அது இது பிரிஞ்சு போற தன்மை கூட வரலாம்ல. அப்பா அம்மா ஒரு ஊர்லயும் பையன் ஒரு ஊர்லயும் அப்படிங்கிற மாதிரி கன்னிராசினர் அப்பா அம்மா வந்து ஒரு ஊர்லயும் பையன் வந்து வேற ஊர்லயும் இருந்தா இந்த பலன்கள் எதுவுமே நடக்காது. ஆனா என்ன, பெத்த பெத்த பிள்ளைய அப்பா அம்மா பார்க்க மாட்டேங்குதுங்கிற ஒரு தன்மை வந்துடும். அதெல்லாம் நீங்க எச்சரிக்கையா பார்த்துக்கணும். நமக்கு கிடைக்குதுங்கிறதுக்காண்டி எதையும் செஞ்சிடக்கூடாது. அதைத்தான் உங்கள்கிட்ட நான் சொல்றேன். எச்சரிக்கையா போங்க, மூத்தோர் சொல்றதை கேளுங்க. இப்ப நட்சத்திர ரீதியான பலனை பார்ப்போம். உத்திர நட்சத்திரக்காரர்கள் குழந்தை பிறப்பு நிச்சயம் உண்டு. திருமணமானவர்களா இருந்தா திருமண பிராப்தி உண்டு, குழந்தை பாக்கியம் உண்டு, எல்லாமே உண்டு. ஆனா இதெல்லாம் என்னன்னா உங்களை தனியா பிரிச்சு கொண்டு போவோம். அப்பா அம்மா விட்டு தனியா பிரிச்சு கூப்பிட்டு போவோம்.
விரக்தியில இருப்பீங்க. ஏன்னா ஜனன ஜென்ம நட்சத்திரத்துல கேது பயணிக்கிறனால எதுவுமே வேண்டாம், பேசாம சாமியாரா போயிடுவோம். நாற்பது ஐம்பது வயசுல மேல இருக்கிற உத்திர நட்சத்திரக்காரன்னா சாமியாரா போயிடும்னே நினைப்பீங்க. அந்த மாதிரிலாம் போயிட வேண்டாம், கடமையை செஞ்சுட்டு என்ன வேணாலும் பண்ணிக்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அடுத்தது அஸ்த நட்சத்திரக்காரர்கள். அஸ்த நட்சத்திரக்காரர்கள் தான் நான் என்ன சொன்னேன், இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்ல ட்ரை பண்றவங்களா இருந்தா ட்ரை பண்ணுங்க. அதே மாதிரி மத்திய அரசாங்க ரீதியா எதுவும் நான் போஸ்டிங் நான் நினைக்கிறேன் அப்படின்னு ட்ரை பண்ணுங்க, கிடைக்கும். ஸ்டெப் எடுத்தா தானே எதுவும் நடக்கும். உங்களுக்கு இது நேரம், வாய்ப்பு. அஞ்சாம் அதிபதி ராசியை பார்க்கிறார், ஆறாம் அதிபதியும் ராசியை பார்க்கிறார். போட்டி இருக்கத்தாங்க செய்யும். போட்டியெல்லாம் தாண்டி தான் நம்ம ஜெயிக்க போறோம். சரியா? போட்டி இல்லாம எங்கேயுமே இருக்காது, எல்லாத்தையும் தாண்டி ஜெயிப்போம். அதே மாதிரி இந்த சொத்து சார்ந்த பிரச்சனைகள், கட்டடம் சார்ந்த பிரச்சனைகள், இதெல்லாம் இன்வால்வ் ஆகாதீங்க. இன்வால்வ் ஆனீங்கன்னா அதுவே உங்களுக்கு வில்லங்கமா போய் முடியும். அடுத்தது சித்திரை நட்சத்திரக்காரர்கள். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்குத்தான் இந்த திருமண அமைப்புல கவனமா இருக்கணும், ஆஹ் அனாவசியமா வாலண்டியரா பேசிடக்கூடாது, பிரச்சனை பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொன்னது. மற்றபடி திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்றவங்களுக்குலாம் குழந்தை பாக்கியம் உண்டு. உங்களுக்கெல்லாம் நேரம் குழந்தை பிறந்திருக்கணும், அடுத்த குழந்தைக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. மற்றபடி உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கு. எங்க பிரச்சனைனா தேவையில்லாம உங்களோட இமேஜ் டேமேஜ் ஆகுற மாதிரி நடந்துக்க கூடாது. கணவனா இருக்கும் பட்சத்தில் மனைவியிடம், மனைவியா இருக்கும் பட்சத்தில் கணவனிடம் அன்பா அந்யோன்யமா அனுசரிச்சு போற தன்மைக்கு வாங்க. அவங்க என்ன வேணாலும் பேசட்டும் வாங்க, நல்லா இருக்கும். வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க.